மட்டக்களப்பு பெரிய கல்லாறு கடல் நாச்சியம்மன் ஆலய திருச்சடங்கை முன்னிட்டு நடைபெறும் மாபெரும் இசை நிகழ்ச்சி. இலங்கையில் VIP இசைக்குழுவினரின் மிக பிரம்மாண்டமான இசையில் தென்னிந்தியாவின் பிரபல பாடகர்கள் மற்றும் இலங்கையின் முன்னணி பாடகர்கள் இணைந்து கலந்து சிறப்பிக்கும் பிரம்மாண்டமான இசை கொண்டாட்டம். லண்டன் ராசநாயகம் அன்பு ராசநாயகம் பெரிய தம்பி சிவஞானம் அவர்களின் ஞாபகார்த்தமாக பெரிய கல்லாறு பொது மைதானத்தில் ஜூன் மாதம் 14ஆம் தேதி மாலை 5 மணி முதல் இடம்பெற உள்ளது. இலங்கையின் VIP இசைக்குழுவினரின் மிக பிரம்மாண்டமான இசையில் தென்னிந்திய நட்சத்திரங்கள் KPY Bala, Belly Raj, Senthil Das, Sathyan, Kavya, Vishnu Priya, Vinitha, NSK Ramya, Malathi Lakshman, நம் நாட்டு பாடகி கில்மிஷா மற்றும் ரோக்னிஷா, நவகம்புர கணேஷ், AR Amir Khan, Siva என இந்திய நட்சத்திரங்களோடு நம் நாட்டு நட்சத்திரங்கள் கலந்து சிறப்பிக்கும் மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி. அனுமதி இலவசம். Media partner R4 vlog. இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சி தொடர்பான சகல தகவல்களையும் R4 vlog YouTube பக்கத்தில் நேரடியாக கண்டு மகிழ்வதோடு மாபெரும் இசை நிகழ்ச்சியையும் R4 vlog YouTube தளத்தில் நேரடியாகவும் பார்த்து மகிழுங்கள்.